கந்தசஷ்டி இரண்டாம் திருநாள். முருகப்பெருமானின் இரண்டாம் படைவீடு திருச்செந்தூர். முருகன் சூரனை வெல்ல படைகளோடு தங்கிய புண்ணிய பூமி இது. சந்தனமலை என போற்றப்படும் கந்தமாதன பர்வதமலையில் குகை கோயிலாக கடற்கரையில் அமைந்துள்ள திருத்தலம். சூரனை வென்ற பின் பஞ்சலிங்கங்களுக்கு ஆகம முறைப்படி அபிஷேக ஆராதனை பூஜை செய்து வழிபட்டார் கந்தக் கடவுள். தனது திருக்கரத்தில் இன்றும் பூஜைக்கான மலரை வைத்திருப்பதை நாம் தரிசிக்க இயலும். வேல் படையுடன் குலிசப்படையும் முருகனுக்கு சாற்றப்படும் திருத்தலம். சிங்கமுகாசூரனுடன் போரிடுகையில், சிறுவா, உனக்கு வேல் பயிற்சி மட்டும்தான் தெரியுமா, வேறு படைகள் பயிலவில்லையா என்று இகழ முருகப்பெருமான் வேலுக்கு பதில் குலிசத்தை எறிந்து சம்ஹரித்தார். அதன் நினைவூட்டவே இங்கு குலிசப்படை சாற்றப்படுகிறது. மேலக்கோபுரம் ஒன்பது நிலைகளுடன் நூற்றி முப்பத்தேழு அடி உயரம் உள்ளது. இதனை கட்டும்போது கையில் காசில்லாமல் பன்னீரிலை விபூதியையே கூலியாக கொடுக்க தூண்டுகை விநாயகர் கோயிலை தாண்டியதும் உரிய ஊதியமாக மாற்றி அதிசயம் புரிந்தார் முருகப்பெருமான். தெய்வயானை திருமணத்தின் போது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே இதன் வாசல் திறக்கப்படுகிறது. இங்குள்ள ஆனந்த விலாச மண்டபத்தின் மேலிருந்துதான் முருகப்பெருமான் சூரபதுமனின் வீரமகேந்திரபுரத்தை பார்த்தார். இங்குள்ள வதனாரம்ப தீர்த்தத்தில் சாபத்தினால் குதிரை முகமாக மாறிய உக்கிரபாண்டியன் மகள் கனகசுந்தரி நீராடியதும் முருகனின் திருவருளால் மீண்டும் முகம் இயல்பு நிலைக்கு மாறியது. முருகன் சூரனை வென்றபின் தன் படைகளின் தாகம் தணிக்க கைவேலால் குத்தி உருவாக்கிய தீர்த்தமே நாழிக்கிணறு தீர்த்தம். கடற்கரைக்கு அருகிலிருந்தும் அது இன்றும் சுவையுள்ள குடிநீராக இருப்பது மிகுந்த அதிசயம். பக்தர்கள் இதில் நீராடுவது மிகுந்த புண்ணியம் தருகிறது. அனந்த சுப்பைய தீட்சிதர் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய பஞ்சாமிர்த வண்ண பாடல்களை பாடும்போது முருகனே இளைஞனாக நேரில் வந்து கேட்ட புண்ணிய தலம் இது. டச்சுக்காரர்களால் இங்குள்ள சண்முகப்பெருமான் கப்பலில் கடத்தப்பட்ட போது புயல் உருவாக்கி அதற்கு அஞ்சி கடலிலேயே சுவாமியை இறக்கிவிட்டு சென்றுவிட பிறகு கனவிலேயே சண்முகப்பெருமான் தன் இருப்பிடத்தை காட்டி மீண்டும் திருக்கோயில் வருகை புரிந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றாம் ஆண்டு சுவாமிக்கு உபசாரங்கள் நடைபெறுவதை பார்த்து உங்கள் சுவாமிக்கு வியர்க்குமா என்று கேலி செய்த வெள்ளைக்காரன் லூசிங்டன் முன் தன் திருமேனியிலே முழுக்க வியர்வை சிந்தி தன்னுடைய வஸ்திரங்கள் அனைத்தையும் நனைத்து தன் உயிரோட்டத்தை நிரூபித்தான் சண்முகன். தவறை உணர்ந்த வெள்ளையர்.